வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, செட்டு போடுறதை பற்றி தான். நம்ம இந்த செட்டை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு முறை பிரித்து வேறு வேறு இடத்துல மாறிட்டோம். ஒரு சில சூழ்நிலைகள்னால நம்ம எதற்காண்டி பிரித்து போட்டோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த செட்டு வந்து கிழமேற்கு தான் போடணும். ஏன்னா சூரியன் வந்து உள்ளே கவரணும். அது எப்படின்னா, சூரியன் உதிக்கும் போது அது நம்ம செட்டை நோக்கி இருந்துச்சுன்னா அது ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த ஆடு மாடு கோழிகள் வளர்க்குறவங்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா, ஏன்னா வெயில் வந்து தாக்கம் வந்து குறையும். அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு மதியானம் ஒரு மணிக்கு மேலேனா பாதி செட்டுக்கு நடுவில் போயிடும். அதுக்கப்புறம் சாயங்காலம் பொழுதுல கொஞ்சம் அந்த சைடு பின்னாடியிலிருந்து நம்மளுக்கு வந்து வெயில்கள் நல்லா இருக்கும். அந்த ஒரு காரணத்தால் தான் நம்ம செட்டு போடுறது இந்த பொசிஷனில் போடணுன்றது. இது இதே இது தெற்க வடக்கன்ற மாதிரி போட்டோம்னா வெயில் எந்நேரமே அடித்த மாதிரியே இருக்கும். அது வந்து நம்ம கால்நடைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா வெயில்கள் அதிகமான அளவில் இருக்கக்கூடாது. குறிப்பாக இந்த கோழிகள் ஆடுகள்ன்ற மாதிரி வளர்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி வெயில் அதிகமான அளவில் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் வெயில் இருந்துச்சுன்னா அது எப்போவுமே ஆட்டினுடைய உடல் வந்து உஷ்ணமாகவே இருக்கும். அது கொஞ்சம் நல்லதில்லை. அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம ஃபாலோ பண்ணி போட்டோம்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு கவர்மெண்ட்டில் போய் கேட்டு பார்த்தா கூட அப்படி தான் சொல்லுவாங்க, கால்நடை பயிற்சி மையத்தில் கேட்டு பார்த்தா கூட. அதனால தான் நம்ம தற்போதைக்கு இந்த மாதிரி மாற்றிட்டோம். நம்ம மாற்ற போகிறது எல்லாமே இந்த சிமெண்ட் சீட்டை பற்றி தான். அதுவும் இல்லாமல் சிமெண்ட் சீட்டு தான் லைஃப் நல்லாயிருக்கும். அந்த ஒரு காரணத்தினால நம்ம அந்த சிமெண்ட் சீட்டை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரே செட்டை ரெண்டு தடவை நம்ம பிரிச்சிருக்கோம்னு சொன்னோம். ஆனால் லைட்டாக ஒரு சீட்டு மட்டும் தான் ஒரு எப்படி சொல்லணும்னா ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். அந்த கிராக் மாதிரி விட்டுருச்சு. மித்த எல்லா சீட்டுமே பர்ஃபெக்டாக இருக்குது. அதை நல்லா நம்மளுக்கு யூஸ் பண்ணிட்டுலாம் இருக்கலாம். பொதுவாகவே இந்த சிமெண்ட் சீட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு லைஃப் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து தகர சீட்டு போடுறத விட சிமெண்ட் சீட்டு போடுறது ரொம்பவும் பெட்டர்னே சொல்லலாம். குறிப்பாக மாடி வீடுகள், அப்புறம் இந்த மாதிரி ஆடு மாடு கோழி ஏதாச்சும் வளர்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி பண்ணோம்னா லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அனுபவத்தில் தான் சொல்கிறோம். தகர சீட்டு போட்டோம், ஃபஸ்ட்டு ஒரு செட்டு மாதிரி போட்டோம். அந்த இதை நம்ம பிரிக்கும் போது என்னாச்சுன்னா அந்த சைடு ஃபுல்லாமே பிரிஞ்சு ஒரு துருப்பிடிச்சி கீறல் விட்டுருச்சு. இதுதான் ஒரு மைனஸ். இந்த கூலிங் சீட்டாகட்டும் இல்லாட்டி எந்த தகர சீட்டாக இருந்தாலும் சரி இந்த பிரச்சனைகள் வரும். நம்ம போட்டது எல்லாமே ஆங்கிள் எல்லாமே இந்த ஸ்க்ரூ மாதிரி, அதாவது போல்ட்டு அப்புறம் நட்டு இதை வச்சு நல்லா டைட் பண்ணி வச்சுட்டோம். இந்த மாடலில் டிசைனை நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். விரைவில் நம்ம இதை பற்றி ஒரு முழு இதாகவே போடலான்ட்டு இருக்கோம். ஏன்னா தற்போதைக்கு நம்ம வந்து அவசர அவசரமாக போட்டனால நம்மளே போடுற சூழ்நிலை ஆகி போச்சு. அதுவும் இல்லாமல் ஆட்கள் வேறு பற்றாக்குறைன்றனால நம்மளும் வேலை பார்த்தோம். அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம வந்து எல்லா வேலைகளும் நம்மளே பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இதனுடைய அளவுன்னு பார்த்துட்டிங்கன்னா பதினெட்டுக்கு இருபது. இதனுடைய சீட்டா இந்த மாதிரி தான் அளவில் இருக்கும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண இது எல்லாமே ரொம்ப கம்மி. ஏன்னா பின்னாடி செவர் இருந்தனால ரெண்டு எல்லாங்கிள் மாதிரி இருக்கும். எல்லுன்னு சொல்ல முடியாது, எள்ளு தான் கரெக்டாக சொல்லணும்னா எல்லாங்கிள் மாதிரி போட்டு அந்த பைப்பில் நம்ம இது பண்ணி வச்சு உள்ளக்கெல்லாம் போட்டு இது பண்ணிட்டோம். அப்படி ஃபிட் பண்ணிவிட்டு ஒரு பைப்பை போட்டு ஃபிட் பண்ணிட்டோம். ரெண்டு ஒரு பைப்பு, அதே மாதிரி அந்த எள்ளு இது மாதிரி ரெண்டு இதை ஃபிட் பண்ணி வச்சுட்டோம். அதை நம்ம டீட்டெயிலாகவே போடுவோம். அதை பற்றி நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ, அதாவது பதினஞ்சு செகண்ட்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. அந்தளவுக்கு நம்ம கிளியராகவே போடுவோம். தற்போதைக்கு நம்ம போட வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஏன்னா நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது எல்லாமே இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. செட்டு போடுறதா இருந்தால் இந்த ஓலை, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா கீற்றுல போடலாமா, இல்லை சிமெண்ட் சீட்டில் போடலாமா, இல்லை தகர சீட்டில் போடலாமான்னு தான் இப்போ தற்போது அதிகமான அளவில் நம்மளுக்கு ஃபோன் கால் வந்துட்டுருக்கு. அதனால் நம்ம சொல்கிற ஐடியா இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் முன்னாடி நம்ம வந்து கல் கால் ஊண்டிட்டோம். கல்லுக்கெல்லாம் இந்த இதுன்னு சொல்லலாம். அது எப்படின்னா பாறை அந்த மாதிரி கல்லுலேயே இருக்கும். இந்த இதில் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். ரெண்டு தூண் மாதிரி இருக்கும். இதை தற்போதைக்கு உள்ள சூழ்நிலையில் நம்ம இந்த கல் கல்லெல்லாம் போடுறது ரொம்பவும் நல்லது இல்லைன்னு நான் சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்க சைஸ் எல்லாமே ரொம்பவும் குறைஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இருந்த சைஸ் எல்லாமே ரொம்பவும் ஒரு யானை பலம்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரெண்டாவது பயங்கரமான வெயிட்டு. இதை ஒரு எட்டு பேர் வரையும் தூக்கி அப்படியே மூண்டி வச்சோம். ஏன்னா அந்தளவுக்கு வெயிட்டாக இருந்துச்சு. ரொம்பவும் சிரமப்பட்டோன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் லைட் வெயிட்டாகவே போட்டாங்க. லைட் வெயிட்டாக போட்டனால உடையிறதுக்கு ரொம்பவும் சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் போஸ்ட்டே ஈஸியாக இந்த இரும்பு பைப்பே கொஞ்சம் கனமானது, அதாவது ஒரு ரெண்டரை இன்ச்சு பைப்பை நீங்கள் வாங்கி போடலாம். அப்படி தான் நம்ம பழைய செட்டுக்கெலாம் போட்டோம். பழைய செட்டுனா ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பு. அது இப்போ குடோன் மாதிரி தான் இருக்குது. இதில் ஒரு சில சூழ்நிலையினால் நம்ம கூடம் அந்த மாதிரிலாம் இடத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இனி வரும் காலம், அதாவது இன்னும் ஒரு ஒரு மாதம் இருக்குன்னு சொல்லலாம். அந்த ஒரு மாதம் கழித்து நம்ம கோழிகள் அதிகமான அளவில் எண்ணிக்கையை கூட்டுவோம். அப்புறம் ஒரு நாலு வாத்து இருக்கும், ஒரு நாலு புறாக்கள் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா கொஞ்சம் இயற்கையை ரசிக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்தாச்சு. ஆடுகள் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும், ஒரு பத்து அந்த மாதிரி எண்ணிக்கையில் இருக்கும். ஏன்னா ஒரே இதில் நம்ம ஃபோக்கஸாக போயிட்டு இருந்தோம்னா அது ரொம்ப நல்லதில்லை. அதனால் நம்ம ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்ம் மாதிரி போடலான்ட்டு தான் இருக்கோம். நம்ம முன்கூட்டியே பல வீடியோக்களில் சொல்லியிருப்போம். அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு கன்னி நாய் எடுக்கலான்ட்டு இருக்கோம். அது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் எடுக்கிறாப்புல இருக்குது. ஏன்னா தெரிஞ்ச அண்ணன்ட்ட சொல்லி வச்சுருக்கோம். கொஞ்சம் டைம் ஆகும். அந்த குட்டி நாய் உங்களுக்கு என்னென்ன, அதாவது வாங்கினதுலேருந்து நம்மளுக்கு என்னென்ன வேக்சின் பண்ணணும், என்னென்ன இது பண்ணணுன்ட்டு ஒரு டீட்டெயிலாகவே வீடியோ போடுறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாய் வளர்க்க தெரியாதவங்க வளர்த்து இது பண்ணிக்கலாம். அந்த ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பொதுவாகவே இந்த மாதிரி செட்டே போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப நம்மள்ட்ட காசு கம்மியாக இருக்குன்னா நம்ம கீற்று, அதாவது கூரை செட்டு போடலாம். அது ரொம்ப நல்லது. ஏன்னா குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கு மீடியமாக நம்ம கொஞ்சம் காசு இருக்குது, அது ரொம்ப லைஃப் லாங் வரணும்னா நம்ம கண்டிப்பாக நம்ம ஊரில் சிமெண்ட் சீட்டே போடலாம். சிமெண்ட் சீட்டு விலைகள் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் பைப் மட்டும் கொஞ்சம் செகண்ட்ஸில் வாங்கினாலும் நீங்கள் கொஞ்சம் கனமான பைப்பாக வாங்கி போடுங்க, அதான் ரொம்ப நல்லது. ஏன்னா பைப் எந்த அளவுக்கு வெயிட்டாக போடுறோமோ அந்தளவுக்கு சிமெண்ட் சீட் வந்து உட்காரவே உட்காராது, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம போட்டு ஒரு வருஷமாச்சு, தற்போதைய வரையும் எந்த விதமான ஃபால்ட்டும் ஏற்படவில்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்னே சொல்லலாம். ஏன்னா கீற்று இப்போ இருக்க காலகட்டங்களில் போடலாம், ஆனால் ரொம்பவும் தொழில் தெரிஞ்ச அவங்கள வச்சு தான் நம்ம போடுறாப்புல இருக்குது. ஏன்னா நல்ல தொழில் தெரிஞ்சவங்களே தற்போது இருக்க சூழ்நிலையில், அதாவது இந்த செட்டு போட்டோம், அந்த செட்டுலேயே இந்த லீக்கேஜ் ஆகிற மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துடுச்சு மழைக்காலங்களில். அது ரொம்ப நம்மளுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்திடுச்சு. அதனால் தரைகள் ஆடு எல்லாமே ஈரத்தில் படுக்கிற ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனாலேயே நம்ம வந்து இந்த இதை மாற்றிட்டோம், சிமெண்ட் சீட்டை போட்டுட்டோம் பாதி, இன்னும் பாதி வந்து கீற்று செட்டு இருக்குது. அதை திரும்ப நம்ம எந்த மெத்தடில் போட போகிறோம்னு நம்மளுக்கே தெரில, ஒரு குழப்பமாகவே இருக்குது. அதையும் நம்ம சரி செஞ்சு போடணும். அப்படி போட்டால் தான் கொஞ்சமாகவும் நம்ம ஆடு மாடுகளுக்கு கொஞ்சம் கரெக்டான முறையில் இருக்கும். அதுவும் இல்லாமல் இடம் எந்த அளவுக்கு நம்ம செட்டு போட்டு வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு ஆடு கோழிகள் கொஞ்சம் கம்மியான அளவில் வளங்க. இனி வரப்போகிற காலம் காலம்னு சொன்னோம்னா இந்த மழை காலங்களில் கொஞ்சம் கம்மியான அளவில் வளங்க. தற்போதைக்கு இருக்க சூழ்நிலையில் நீங்கள் அதிகமான அளவில் வளர்க்கலாம். ஆனால் மழைக்காலம்னு வந்துடுச்சுன்னா நீங்கள் பாதிக்கு பாதி குறைச்சிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு தாங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி, வணக்கம்.